அகிலமே அவளாக, அகிலமே அவளாக அவனியே போற்ற மகிமைகள் புரிந்தாள் மகா சக்தியாக. மகிமைகள் புரிந்தாள் மகா சக்தியாக. அன்பினை வழங்கி அன்னையாக இங்கே தன் பசி மறந்து தரணியை ஆள்கிறாள். தன் பசி மறந்து தரணியை ஆள்கிறாள். பாசத்தை எந்நாளும் பரிவோடு வழங்கி நேசிக்கும் தங்கையாய் நித்தமும் நின்றாள். நேசிக்கும் தங்கையாய் நித்தமும் நின்றாள். ஆதிக்கத்தை அடக்கி அடிமையை அகற்றிட வீதியில் இறங்கி துணிவுடன் போராடினாள். வீதியில் இறங்கி துணிவுடன் போராடினாள். கல்விதனை கற்று கலங்கரை விளக்காக பல்துறையில் பிரகாசித்து பெருமை பெற்றாள். பல்துறையில் பிரகாசித்து பெருமை பெற்றாள். இத்தரை மீதினில் முத்திரை பதிக்க நித்திரை இல்லாது நித்தமும் உழைத்தாள். நித்திரை இல்லாது நித்தமும் உழைத்தாள். மண்ணிலே சிறந்த மனையாளாய் திகழ்ந்து கண்ணாகும் கணவனை காதலுடன் காத்தாள். கண்ணாகும் கணவனை காதலுடன் காத்தாள். பண்பினை பேணி பெண்ணியங்காக்கும் பெண்ணின் பெருமைகளை பெரிதும் போற்றுவோம். பெண்ணின் பெருமைகளை பெரிதும் போற்றுவோம். நன்றி.